பேய் வரத ஒரு சில அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிச்சிடலான்னு சந்திரமுகில ஒரு வசனம் வரும். அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மக்களவை தேர்தல் வரப்போகுதுன்னு தெரிஞ்சு ஒன்றிய அரசுகிட்ட இருந்து மாநிலங்களுக்கும் மக்களுக்கும் வர சலுகைகள் திட்டங்கள் வந்து வேகம் எடுத்திருக்குன்னு தான் சொல்லணும். இதை வேகப்படுத்துறது யாருன்னு பார்த்தா வேற யாரும் இல்லை, நம்மளோட பிரதமர் மோடி தான். நாடு முழுக்க பல்வேறு மாநிலங்களுக்கு போயிட்டு புதிய திட்டங்களை தொடங்கி வச்சுட்டு இருக்காரு. பல்வேறு முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு இருக்காரு. அது தொடர்பாக தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒட்டுமொத்த உலகத்திலேயே அதிக மக்கள் வாக்களிக்கக்கூடிய தேர்தலா இந்திய மக்களவை தேர்தல் இருக்கு. நாடு முழுக்க ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற இருக்கு. ஒவ்வொரு மாநிலத்திலையும் அரசியல் கட்சிகள் கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திக்கிறதுக்கு தயாராயிட்டு இருக்காங்க. இந்த தேர்தலோட அறிவிப்பு எப்போ வெளியாகும்னு மக்கள் மத்தியிலையும் அரசியல் கட்சிகள் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துட்டே தான் இருக்கு. ஆனா அந்த எதிர்பார்ப்பெல்லாம் தூரம் வச்சுட்டு பாஜக அதோட தேர்தல் பணிகளை கடந்த ஜனவரி மாதமே தொடங்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். பாஜகவோட முக்கிய செயல் திட்டங்கள்ல ஒன்னான அயோத்தி ராமர் கோயில் திறப்பு கடந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்தது. இந்த அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழாவை எதிர்கட்சிகள் ஒரு அரசியல் நிகழ்வா மட்டுமே பார்த்தாங்களே தவிர ஒரு ஆன்மீக விழாவா அதை பார்க்கல. ஏன்னா அதுல கலந்துகிட்ட எல்லாருமே மிகப்பெரிய செல்வந்தர்களாகவும் இல்லைன்னா மிகப்பெரிய பிரபலங்களாகவும் இருந்தாங்களே தவிர அதுல பொதுமக்கள் பெருசா கலந்துக்கவே இல்லை. இந்த ராமர் கோயில் திறப்பு விழா எதிர்வரும் மக்களவை தேர்தலில் பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய பலமா இருக்கும்ன்றதுக்காக தான் அவசர அவசரமா இந்த விழா நடத்தப்பட்டதுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. ஏன்னா இதோட கட்டுமான பணிகள் கூட முழுசா முடிவடையாம அவசர அவசரமா இந்த விழா நடத்தப்பட்டது. இந்த ராமர் கோயில் விழாவை தொடர்ந்து பிரதமர் மோடி தலைமையில் நடந்த ஒன்றிய அரசோட அமைச்சரவை கூட்டத்துல வாக்காளர்களை கவரும் விதமா நிறைய முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டது. அது என்னன்னா, ஒன்றிய அரசு ஊழியர்கள் ஓய்வூதியதாரர்களுக்கு நாலு பர்சன்ட் அகவிலைப்படி உயர்த்தி வழங்குறோம்னு சொல்லியிருக்காங்க. சணல் கொள்முதல் வந்து ஒரு குவிண்டாலுக்கு இருநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா உயர்த்தி வழங்குறோம்னு சொல்லி அறிவிப்பு வெளியாகி இருக்கு. குஜராத், அசாம்ல வந்து மூணு செமிகண்டக்டர் தொழிற்சாலைகள் அமைக்கிறதுக்கு வந்து ஒரு ஒப்புதல் வந்து கொடுத்துருக்காங்க. இது மூலமா வந்து நிறைய வேலைவாய்ப்புகள் வந்து உருவாக வாய்ப்பு இருக்கு. ஒரு கோடி வீடுகள்ல சோலார் பேனல்ஸ் வந்து அமைக்கிறதுக்கான ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது மூலமா ஒவ்வொருத்தர் வீட்லயும் வந்து முந்நூறு யூனிட் இலவச மின்சாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கரும்பு கொள்முதல் குவிண்டாலுக்கு இருபத்தஞ்சு ரூபா உயர்த்தி வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி முன்னூத்தி பதினஞ்சு ரூபா வழங்கப்பட்டிருந்தது. அந்த அமௌண்ட் வந்து இப்போ முன்னூத்தி நாற்பதா உயர்ந்திருக்கு. பொது விநியோக திட்டத்தின் கீழே அந்தியோதயா அன்ன யோஜனா கார்டுகளுக்கு வழங்கப்பட்டிருந்த சர்க்கரையோட மானியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நீட்டிச்சிருக்காங்க. போன வருஷம் வரலாறு காணாத ஒரு வெள்ளத்தை தமிழ்நாடு சந்திச்சது. அப்ப கூட பிரதமர் மோடி வரல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் வந்து குற்றச்சாட்டு வச்சாங்க. அப்படி இருந்தபோது இந்த தேர்தல் ஆண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டு மாசத்துல நாலு தடவை வந்துட்டு போயிட்டாரு. அப்படி ஒரு தடவை வந்தபோது தான் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்துல ராக்கெட் லான்ச் ஏவுதளத்தோட அடிக்கலை வந்து நாட்டினாரு. இந்த திட்டம் தமிழ்நாட்டோட நீண்ட நாள் கோரிக்கையா இருந்த திட்டம். திமுக எம்பி கனிமொழி இதை வந்து கலைஞரோட கனவு திட்டம்னே சொன்னாங்க.
பல நாள் கோரிக்கையா இருந்த போதும் நிறைவேற்றாதது இந்த தேர்தல் ஆண்டுல வந்து நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு அதோட அடிக்கலை வந்து நாட்டிட்டு போயிருக்காரு பிரதமர் மோடி. இந்த தேர்தலை மையப்படுத்தி எப்படி ஒவ்வொரு திட்டமா போயிட்டு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டுறாரோ அது மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அடிக்கல் நாட்டப்பட்ட ஒரு திட்டம் தான் மதுரை எய்ம்ஸ். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அடிக்கல் நாட்டிய மதுரை எய்ம்ஸோட கட்டுமான பணிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை ஒட்டி தான் தொடங்கியிருக்கு. அது கூட முழுசா தொடங்கல, ஜஸ்ட்டு பூஜையை மட்டும் போட்டுட்டு அதை அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் மக்கள்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க.
ஒரு கல் ராசி இல்லாதனால ரெட்டை கல்லாக வச்சுருக்கான். இந்த ரெட்டை கல் சரியாகுமான்னு பார்த்துக்குருவோம்.
எல்லா அறிவிப்பையும் மிஞ்சுற மாதிரியான ஒரு அறிவிப்பை மார்ச் எட்டாம் தேதி பிரதமர் மோடி வெளியிட்டாரு. ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் கேஸ் சிலிண்டருக்கு ஆகிற செலவுன்றது ஒரு பெரும் செலவாக மாசம் மாசம் இருந்துட்டு இருக்கு. அந்த சுமையை குறைக்கிற விதமா நூறுரூவா குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி வந்து ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிட்டாரு. இது எதுக்காக அறிவிச்சிருந்தாருன்னா, உமன்ஸ் டே முன்னிட்டு மகளிருக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்டா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சான்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி ட்வீட் போட்டிருந்தாரு. ஆனா கடந்த நான்கு ஆண்டுகளை பிரதமர் மோடியோட உமன்ஸ் டே ட்வீட்ஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா வெறும் வாழ்த்து மட்டுமே இருக்க தவிர வேற எதுவுமே இருக்காது. இந்த ஆண்டு மட்டும் இந்த நூறுரூவா வந்து குறைக்கிறதுன்றது ஒரு தேர்தலை மையப்படுத்தி வெளியிட்ட அறிவிப்பு தானே தவிர்த்து பெண்களோட நல்லெண்ணத்துக்காகவும் இல்லைன்னா வந்து மக்களோட முன்னேற்றத்துக்காகவும் வெளியிட்ட ஒரு அறிவிப்பு கிடையாதுன்றது தான் எல்லாரோட கருத்தாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உஜ்வாலா திட்டத்துக்கு கீழே முந்நூறுரூவா சிலிண்டருக்கு மானியம் வாங்குறவங்களுக்கு அடுத்த ஆண்டு வரைக்கும் அந்த மானியத்தை வந்து நீட்டிச்சிருக்காங்க. தேர்தல் பத்திரங்கள் மூலமா அரசியல் கட்சிகள் நிதி பெற்றதோட விவரங்களை எஸ்பிஐ வெளியிடணும்னு திட்டவட்டமான ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பிச்சிருந்தது. இந்த உத்தரவோட தாக்கம் மக்கள் மத்தியில போய் சேர்றதுக்கு முன்னாடியே சிஏஏ குடியுரிமை திருத்த சட்டத்தோட விதிகளை வந்து ஒன்றிய அரசு வெளியிட்டாங்க. இந்த சிஏஏ சட்டமானது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட போது எந்த மாதிரியான ஒரு எதிர்ப்பு இருந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். இப்படியான ஒரு சீரியஸான சட்டத்தை கரெக்டாக தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் பண்றதோட நோக்கம் என்னன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. கடந்த சில மாதங்களாகவே பிரதமர் மோடியோட செயல்பாடுகள் எல்லாமே தேர்தலை மையப்படுத்தியே இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு முன் வச்சுட்டு இருக்கும்போது பிரதமரோட பதில் என்னவா இருக்குன்னா, தன்னோட வளர்ச்சி பணிகள் எல்லாமே நாட்டை முன்னேற்றத்துக்காகவே தவிர்த்து தேர்தலில் வாக்கு பெறத்துக்காக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரோட செயல்பாடுகள் நாட்டுக்காகவா ஓட்டுக்காகவான்றதை மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.